எங்கிட்ட கொடுக்கறது ஒன்று தான், காவல்துறையில் கொடுக்கறது ஒன்று தான். ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சீங்க, ரிஜிஸ்டர் பண்ணி வச்சீங்க? இதுதான் குற்றம். இதுதான் அந்த அலுவலகம் தாக்கப்பட்டிருக்கு. இந்த பொண்ணு திமுக அலுவலகத்துக்கும் அதிமுக அலுவலகத்துக்கு போயிருந்தா அவனே பிடிச்சி அவங்க அப்பா அம்மாட்ட ஒப்படைச்சிருப்பான். ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து கொடுத்து காசு வந்து கூட்டிகிட்டு போயிடுவோம். அப்படி தெரிஞ்சுதான் இவங்க சிபிஎம் ஆஃபீஸை கல்யாணமே பண்ணி வைக்கிறாங்க. நீங்கள் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளரை சொல்ல, உங்கள் அம்மாவோட போயிரு, ஆ இந்த திருமணம் வேண்டாம், ஏன்னா ரேட்டு பேசலாம் ஈஸியாக. சிபிஎம் ஆஃபீஸில் ரேட்டு பேச முடியாது. அதுதான் உங்களுக்கு கோபம். நீங்கள் திருநெல்வேலி பக்கம் ஆதிக்க வெறியர்கள் கட்டுப்பாடு தான் டோட்டல் காவல்துறை அலுவலகம் இயங்குது. அறுபத்தி ஒன்பதுலேயே ஜாதி கட்சியாக மாறி போச்சு திமுக. இப்போ எங்கே ஜாதி ஒழிக்கும்? வேங்க வயலில் ஒழிச்ச மாதிரி தான்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் சாதி மறுப்பு திருமணங்கள் வந்து செய்யறது அப்படிங்கிறது வந்து நடைமுறையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அண்ணா காலத்தில் வந்து சுயமரியாதை திருமணத்தையே சட்டமாக்கினார் அப்படின்னு பெருமையாக இன்றைக்கி வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்து ஒரு சாதி மறுப்பு திருமணத்தை செய்து வைப்பதற்காக முயன்றதற்கு நெல்லை சிபிஎம் அலுவலகம் வந்து தாக்கப்பட்டிருக்கு. பெருசாக எந்த ஒரு அதிர்வலையும் ஏற்படுத்தலை. இருபத்தைந்து பேர் கொண்ட சாதிய ஆதிக்கம் கொண்ட ஒரு கும்பல் தாக்கியிருக்கு. தோழர்கள் வந்து தாக்குதலுக்குள்ளாக இருக்காங்க. திமுக மௌனம் காக்குது, கூட்டணி கட்சிகளும் வாய் திறக்கலை, எதிர்கட்சிகள் இதை பற்றி பேசவே இல்லை. ஒரு திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக சாதி வெறியர்களால் ஒரு அரசியல் கட்சி, தேசிய கட்சியோட அலுவலகம் தாக்கப்படுது அப்படிங்கும்போது அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, அந்த அம்மா பழனின்னு ஒரு அம்மா, அந்த அம்மா தான் சிபிஎம் சாதி ஒழிப்பு எதிர்ப்பு போராளி. அந்த அம்மா சொல்லுது, அந்த பெண்ணை எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நீங்கள் இல்லை காவல்துறை ஒப்படைங்க, நீங்கள் ஏன் திருமணம் பண்ணி வைக்கிறீங்க? உங்களுக்கு அந்த யார் ரைட்ஸை கொடுத்தது? ஸ்டேஷனில் கட்ட பஞ்சாயத்து கொடுத்து காசு வந்து கூட்டிகிட்டு போயிடுவோம். ஆ அப்படி தெரிஞ்சுதான் இவங்க சிபிஎம் ஆஃபீஸை கல்யாணமே பண்ணி வைக்கிறாங்க. காவல்துறைக்கு அனுப்பிச்சி வச்சிருந்தா என்ன இருக்கும்? ஆளுக்கு ஒரு ரேட்டு. ஆ நீங்கள் நீங்கள் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளரை சொல்ல, உங்கள் அம்மாவோட போயிரு, ஆ இந்த திருமணம் வேண்டாம், ஏன்னா ரேட்டு பேசலாம் ஈஸியாக. சிபிஎம் ஆஃபீஸில் ரேட்டு பேச முடியாது. அதுதான் உங்களுக்கு கோபம். திருமணத்தை நீங்கள் நடத்தி வச்சிங்க, நீங்கள் ஒன்று எங்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும், இல்லைன்னா காவல்துறையில் கொடுத்துருக்கணும், நாங்கள் காப்பாற்றிருப்போம். எங்கிட்ட கொடுக்குறது ஒன்று தான், காவல்துறையில் கொடுக்குறது ஒன்று தான். ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்க, ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிங்க? இதுதான் குற்றம். இதுதான் அந்த அலுவலகம் தாக்கப்பட்டிருக்கு. கத்தி கப்படா அருவா கருவா கடப்பாறையோட போய் கட்சி அலுவலகம் அடித்து நொறுக்கி ஒடுக்கப்பட்டது. அப்போது ஒரு பொது அமைப்பு, பொதுநல அமைப்பு, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தேசிய கட்சி அலுவலகமே உடைக்கப்படுதுன்னா அவர்களுக்கு எந்த விதமான அச்சமோ எந்த விதமான சட்டமோ எதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. இதுதான் இது.
ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தை கொண்டு போய் நம்ம வந்து தாக்குறோம் அப்படிங்கிறது இப்போ கட்சிகளுக்குள்ளே சண்டை நடந்திருக்கு. பல நேரங்களில் வந்து இரண்டு கட்சிகள் திமுக அதிமுக மோதிக்குவாங்க. நடுவில் வந்து பெரியாரை பற்றி பேசி பாஜக விசிகா, பாஜக மதிமுக மோதல் நடந்துச்சு. இரண்டு அரசியல் கட்சிகள் வந்து அவங்களுடைய போட்டி காரணமாக அடிச்சுக்கிறது, கொலை கூட வரைக்கும் போய் பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு சாதி வெறி கொண்ட ஒரு அமைப்பு ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தை துணிஞ்சு போய் இருபத்தஞ்சு பேர் வந்து தாக்குறாங்க. அதுவும் காவல்துறை இருக்கும்போதே தாக்குறாங்கும் போது அந்த தைரியம் எப்படி சார் வருது?
இல்லை, அதாவது சாதி கட்சிக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி இருக்கா? சாதி கட்சிக்கு எதிராக எந்த அரசியல் கட்சியும் போக மாட்டான். நீங்கள் அதிமுக திமுக இரண்டு அலுவலகத்தில் கண்டிப்பாக இந்த திருமணம் நடந்திருக்காது. இந்த பொண்ணு திமுக அலுவலகத்துக்கும் அதிமுக அலுவலகத்துக்கு போயிருந்தா அவனே பிடிச்சி அவங்க அப்பா அம்மாட்ட ஒப்படைச்சிருப்பான். ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சியில் சாதி மறுப்பு என்பது அவங்களுக்கு ஒரு தலையாய கொள்கை. அதனால தான் அவங்க திருமணம் பண்ணி வச்சாங்க. திருமணம் பண்ணி வச்சது தான் மிகப்பெரிய குற்றம்னு அந்த சாதி வெறிகள் நினைக்கிறான். இது காவல்துறையும் அப்படி தான் நினைக்குது. காவல்துறை என்ன சொல்லுது? நீங்கள் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்கல, எங்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும்ல, நீங்கள் எப்படி திருமணம் பண்ணி வைக்கலாம்?
இல்லை, அந்த அலுவலகத்தில் இருந்த இடதுசாரி தோழர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் நாள் திருமணம் நடக்குது, ரெண்டாவது நாள் பதிவு திருமணத்துக்காக முன்பதிவு பண்ணுறாங்க, குடும்பத்துக்கு பெண் வீட்டுக்கு தெரியுது, பிரச்சனையாகுது, எங்ககிட்ட தஞ்சம் அடைகிறாங்க. நாங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிவிட்டு பந்தாபஸ்துக்காக காவல்துறை கிட்ட கேட்குறோம். ரெண்டே ரெண்டு கான்ஸ்டபிள் அனுப்பிச்சு வச்சுக்கிறாங்க. இங்கே இருக்காங்கங்கிறது எங்களுக்கும் காவல்துறைக்கு தான் தெரியும். ஆனால் இருபத்தஞ்சு பேர் கொண்ட கும்பல் வருது, காவல்துறை ரெண்டு பேர் இருக்குது, அடிக்க வந்தவங்க இருபத்தஞ்சு பேர் இருக்கான், எப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
காவல்துறை தான் பெற்றோர்களுக்கு தகவல் சொல்லியிருக்கா, வேற என்ன?
அப்போ அந்த சாதிய நோக்கத்தோடு தான் காவல்துறையும் செயல்படுது.
ஆமாம், நீங்கள் திருநெல்வேலி பக்கம் ஆதிக்க வெறியர்கள் கட்டுப்பாட்டில் தான் டோட்டல் காவல்துறை அலுவலகம் இயங்குது. நீங்கள் அங்கே வந்து காவல்துறை அல்ல, அது சாதித்துறை தான். கீழ் சாதி நீங்கள் பல முறை தாக்கப்பட்டிருக்கான், பல கொலைகள் நடந்திருக்கு. அவன் அதிகாரியாக வந்துடக்கூடாது, படிச்சிடக்கூடாது, அவன் அந்த கிராமத்தில் ஒரு அந்தஸ்து வந்துடக்கூடாது, அவனை கால் ஊனமாயிரும், கையும் ஊனமாயிரும்.
நாங்குநேரி அந்த மாணவர் சம்பவம் கூட பார்த்தோம்.
ஆ நீங்கள் நீங்கள் இந்த சவுத்தில் நடக்கிற கொடுமை இப்போ சந்துரு கொண்டு கொடுத்துருக்காரு முதலமைச்சர்கிட்ட. இதை அண்ணாமலை தாம் தும்னு குதிக்கிறார், சனாதன பிடுங்கிட்டு போயிடும்னு. நீங்கள் ஆரம்ப பள்ளியில் தன்னுடைய சாதி பிள்ளைய இன்னொரு சாதி மாணவன் லவ் லெட்டர் கொடுத்துட்டான்னு வெட்டுறாங்க. ஏ லவ் லெட்டரை ஏற்றுக்கொள்வதா ஏற்றுக்கொள்வதில்லையான்னு முடிவு பண்ண வேண்டியது அந்த பொண்ணு.
பள்ளி பருவத்தில் காதல் அப்படின்னு
தேவையே இல்லை. அதுக்காக புகார் எங்கே வாத்தியார்ட்ட கொடுக்கணும். அதுக்காக என்ன பண்ணுறான்? வெட்டுறான். மாணவன் தாக்கப்படுறான், அருவாள் வெட்டப்படுறான். அப்போ அந்த அளவுக்கு சாதிய உணர்வு நீங்கள் தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் புரையோடி போயிருக்கு. அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டதுக்கான காரணம்.
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி தாக்கப்பட்டதுக்கும் போது வந்து சிபிஎம்மோட பாலகிருஷ்ணன் மட்டும்தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஆணவ படுகொலை அதிகரிக்குது, சாதிய கும்பல்களுக்கும் கூலிப்படைகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது, தமிழ்நாட்டில் சாதிய கொலைகள் நிறையா நடக்குது, அரசாங்கம் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க.
ம்
இதை வந்து அவங்க தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிபிஎம் அலுவலகம் தாக்கப்பட்டதுக்கு மத் எடப்பாடி வந்து கண்டனம் தெரிவித்தார், கிருஷ்ணசாமி தெரிவித்தார், வைகோ தெரிவித்தார். எனக்கு தெரிஞ்சு திருமாவளவன் கண்டனம் தெரிவிச்சாருன்னு தெரியல, காங்கிரஸும் பெருசாக சொல்லலை, திமுக என்ற கட்சியும் வரல. அப்படிங்கும்போது இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குறோம், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கிறோம், சமூக நீதி எல்லாம் பேசுகிறவங்க ஒரு கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டிருக்கும் போது கள்ள மௌனம் காக்குறாங்கும் போது அந்த கட்சி இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்குங்க, கூட்டணியில் இருந்தாலே தனித்து விடப்பட்டிருக்குங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு இருக்குல்ல.
இல்லை, அவங்க என்ன நினைக்கிறாங்க மற்ற கட்சிகள், நீங்கள் அந்த கட்சி தனக்கு எதிராக வந்துடும், அந்த கட்சி வாக்கு போயிடும், இந்த கட்சி நாளைக்கு நம்ம வாக்கு கேட்டு போனால் அவன் எதிர்த்து நிற்பான். வேங்கைவயல் அதே பிரச்சனை தானே, திரௌபதி அம்மன் கோயில் அதே பிரச்சனை தானே. அது வன்னியர் தலித் பிரச்சனையாக பார்க்கப்படுதே தவிர சமூக பிரச்சனையாக பார்க்கப்படலை.
இடைநிலை சாதிகளுடைய வாக்குகள் தான் எங்களுக்கு முக்கியம், அதனால் பட்டியலின மக்கள் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு.
அங்கே வாக்கு வங்கி அரசியல் தானே, மனித உறவோ தமிழ்ச்சாதி அரசியலோ அல்லவ. நீங்கள் நான் ரொம்ப வேதனையோடு பல இடங்களில் நான் பார்த்துருக்கேன். ஒருத்தன் பாதிக்கப்பட்டான்னா அவன் தமிழனான எல்லாம் பார்க்கறது இல்லை, என்ன சாதின்னு தான் கேட்குறான். வெளி மாநிலங்களில் பா பா பாதிக்கப்பட்டால் தாக்கலாம், எந்த கேரளாவோ மலையாளியோ மலையாளத்துக்காரன் கேட்குறான். ஆந்திராவில் போனால் ஆந்திராக்காரன் டெல்லியில் ஒரு ஒருத்தன் பாதிக்கப்பட்டான்னா அவன் மலையாளியா தெலுங்கனா கன்னடானான்னு பார்த்து உதவி செய்கிறான். இங்கே தமிழ்நாட்டில் நீ என்ன சாதி, ஆந்திரா அவன் ஆந்திராவில் பார்த்தாலும் சரி, கல்கட்டாவில் பார்த்தாலும் சரி, டெல்லியில் பார்த்தாலும் சரி, நீ என்ன சாதின்னு தான் கேட்குறான். தமிழன்கிற அடையாளமே மறைஞ்சு போச்சு. அப்போது இந்த ராமதாஸ் சாதி வன்னியர் சங்கம் ஆரம்பித்த பிறகு பெரியாரால் ஒழிக்கப்பட்ட சாதிய அமைப்புகள், பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் சாதி ஒழிப்புக்காக பல ஆயிரம் பேர் லட்சம் பேரோட செயலுக்கு போய் அங்கேயும் சாவுறோம். இப்போ சாதி ஆதிக்கம், ராமதாஸ் என்னைக்கு இந்த சாதி கட்சி ஆரம்பித்தாரோ அதற்கு பிறகு எல்லாருமே சாதி மனப்பான்மையில் வந்துட்டான். சாதி மோதல் தான். வடக்க தேவேந்திர குல வேளாளரும் முக்குலத்தோரும் மோதி ரத்தம் சிந்துறான். இங்கே வன்னியரும் தலித்தும் மோதிட்டு ரத்தம் சத்திரம்.
இப்போது நீங்கள் பேசும்போதே குறிப்பிட்டீங்க, நீதியரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு வந்து அந்த பரிந்துரைகள் கொடுத்துருக்காரு, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எச் ராஜா கோவப்பட்டார், அண்ணாமலை கோவப்பட்டார், தேனியில் ஒருத்தர் வந்து அந்த பேப்பர்லாம் கிழிச்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த பரிந்துரைகளை நீங்கள் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்களை மாணவர்கள் கிட்ட புகுத்துவதன் மூலமாக ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கிட முடியும் அப்படின்னு நீதியரசர் நம்புகிறாரு. பரிந்துரைகளை படிக்கும்போது நமக்கும் தோணுது. ஆனால் இதை திமுக செய்ய தயாராக இருக்குமா?
செய்யாது செய்யாது. திமுக அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா திமுக இருக்கிற ஜாதி மனோபாவம் உள்ள ஒரு க க கட்டுப்பாடு தான் திமுகவே இருக்குது. திமுக அது செய்யவே செய்யாது. சும்மா நீங்கள் அண்ணா மறைஞ்சிட்டார் அறுபத்தி ஒம்போதில். கருணாநிதி வந்த பிறகு எந்த ஜாதியை ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்காங்களோ அந்த வேட்பாளரை தான் மாவட்ட செயலராக போடுறாரு. அப்புறம் எங்கே போய் ஜாதி ஒழிக்கும் திமுக? அறுபத்தி ஒம்போதுலேயே ஜாதி கட்சியாக மாறி போச்சு திமுக. இப்போ எங்கே ஜாதி ஒழிக்கும்? வேங்க வயலில் ஒழிச்ச மாதிரி தான். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இது அறிக்கை ஏதோ பேசு பொருளாக இருக்குது ஒரு வாரம், அதுக்கு தான் உபயோகப்படுமே தவிர இதுக்கு ஒரு இது இது ஒரு நீண்ட கால திட்டம். நீண்ட கால திட்டத்துக்கு திமுகவும் தயாராக இல்லை, சந்துருவும் தயாராக இல்லை.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.